Hi, welcome to Imrana Kitchen. இன்றைக்கி imrana Kitchenல ghee rice எப்படி செய்கிறது சொல்லிட்டு பார்க்கலாம். அதுக்கு ஒரு நாலு டேபிள் ஸ்பூன் அளவு நெய்யை ஆட் பண்ணிக்குவோம். அது கூட மூணு பட்டை, மூணு கிராம்பு, ரெண்டு ஏலக்காய் போட்டு பொரிய விட்டுறலாம். அது கூடவே ரெண்டு பெரிய வெங்காயத்தை நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கிறேன். நெய்யிலேயே போட்டு நல்லா வறுக்கிறோம். அப்படியே நெய் பொங்கி பார்க்கும்போது ரொம்ப அழகாக இருக்குது பாருங்கள். வாசமும் நல்லா சூப்பராக வரும். இது கூட ஒரு டீஸ்பூன் ஃபுல்லாமே இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணி கிளறி விட்டுடலாம். இதில் வெங்காயமும் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் கலர் மாறக்கூடாது. லைட்டாக கிளாஸியாக ஆனால் மட்டும் போதும், ப்ரௌன் கலர் ஆகக்கூடாது. ப்ரௌன் கலர் ஆயிடுச்சுன்னா ரைஸ் கலரும் மாறிடும். அப்படியே லைட்டாக வணக்கினதுக்கப்புறம் நான் இன்றைக்கி ஒரு உலக்கு சீரக சம்பா ரைஸை அரை மணி நேரத்துக்கு முன்னாடியே தண்ணியில் போட்டு ஊற வச்சுருக்கிறேன். ஒரு உலக்கு அரிசிக்கு ஒன்றரை உலக்கு அப்படிங்கிறதுல தண்ணி ஊற்றிக்கிட்டு ஒரு கா டம்ளர் அளவு பால் ஆட் பண்ணிக்குவோம். க ரைஸ் வந்து நல்லா ஒயிட்டாக இருக்கணுங்கிறதுக்காக இந்த பால் ஆட் பண்ணிக்கிறோம். இது கூடவே கொஞ்சமாக மல்லி இலை, புதினா இலை ஆட் பண்ணிவிட்டு தண்ணி கொதி வந்ததும் சீரக சம்பா ரைஸை தண்ணி இல்லாமல் வடித்து வெறும் ரைஸ் மட்டும் ஆட் பண்ணிக்குவோம். ஆட் பண்ணிவிட்டு ரைஸுக்கு தேவையான அளவு உப்பு போட்டு நல்லா கலந்து விட்டு குக்கரை மூடி ஒரு விசில் வச்சுட்டு கீழே ஒரு விசில் வந்தது குக்கரை தூக்கிட்டு அடுப்பில் தோசைக்கல் வச்சு அதுக்கு மேலே குக்கரை தம் வச்சிடலாம். ஒரு டென் மினிட்ஸ் சிம்மில் இருக்கட்டும். டென் மினிட்ஸ் முடிஞ்சு நம்ம ஏரெல்லாம் போனதுக்கப்புறம் ஓப்பன் பண்ணி பார்த்தோம்னா நமக்கு நல்ல வாச மணமான ghee rice சூப்பராக இருக்கும். இந்த கீ ரைஸ்க்கு தால்ச்சா, நம்ம போடி போன வீடியோவில் செஞ்ச புதினா chutney, chicken gravy, mutton gravy, mutton kurma, chicken kurma எல்லாமே மேட்ச் ஆகும். சும்மா வெறும் ரைஸ் வச்சு புதினா சட்னி வச்சாலுமே டேஸ்ட் அம்புட்டு ருசியாக இருக்கும். நீங்களும் டேஸ்ட் பண்ணி பாருங்கள், செஞ்சும் பாருங்கள், அருமையாக வரும். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.